Welcome to LEARNING_CORNER. பழமொழி 400ல் இருக்கக்கூடிய 400 பழமொழியை ஒன்று ஒன்றா டெய்லி பார்க்க போகிறோம். இன்னைக்கான பழமொழி, வாடிய கண்ணும் பெருங்குதிரை யாப்புள் வேறாகி விடும். இதுக்கான பொருள் குதிரையும் வள்ளலும். கூஉய் கொடுப்பதொன்றில்லெனினும் சார்ந்தார்க்கு தூஉய் பயின்றாரே துன்பம் துடைக்கிற்பார் வாய்ப்பத்தான். வாடிய கண்ணும் பெருங்குதிரை யாப்புள் வேறாகி விடும். இதுக்கான பொருளை பார்ப்போம். ஒரு சிறந்த குதிரையானது தான் மெலிந்திருந்தாலும் சேணம்னு சொல்லப்படுறது அது மேலே போட்டு உட்காரக்கூடிய ஒரு துணியே சொல்லலாம். அதை போட்டதும் அதனோட குணம் மாறாமல் ஓட ஆரம்பிச்சிரும். எவ்வளோ மெலிந்திருந்தாலும் அது குணம் மாறாமல் அது எப்படி ஓடுமோ அந்த மாதிரியே ஓடும். அந்த மாதிரி தான் ஒரு நல்ல குடிப்பிறப்பில் பிறந்தவங்க கொடுத்து பழகியவங்களாக இருந்தால் அவங்கக்கிட்ட பெரிய செல்வம் இல்லைனாலும் வறுமையிலேயே இருந்தாலும் அவங்களோட குணம் மாறாதுன்ட்டு இங்கே பொருள். கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தான் வாடிய கண்ணும் பெருங்குதிரை யாப்புள் வேறாகிவிடும், குதிரையும் வள்ளலும் அப்படின்னு பொருள். இது வரைக்கும் பார்த்த பழமொழியை ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். வேற்குத்தேன் காணியின் குத்தே வலிது, பொருளே வலிமையுடையது. வேல்வாய் கவட்டை நெறி இரண்டுலகம் எங்கும் இன்பம். வேண்டாமை வேண்டியதெல்லாம் தரும், மதிப்பும் தேவையும். வெள்ளாடு தன் வலி தீராது அயல்வலி தீர்த்துவிடல், தன் குற்றம் தீர்தல். வெந்நீரில் தண்ணீர் தெளித்து தக்கபடி நடக்க வேண்டும். வெண்மா தலைகீழா காதுவிடல், கீழ்மக்களின் தன்மை. வெண்பாட்டம் வெல்லம் தரும், வலிய பகையே நல்லது. வெண்ணெய் மேல் வைத்து மயில் கொள்ளுமாறு, பொருள் பேணாதவன். விலக்கெலி கொண்டு தனக்கு நோய் செய்து விடல், சிரித்து மறக்கவும். வில்லோடு காக்கையே போன்று, பசப்பு வார்த்தைகள். விரையிற் கருமம் சிதையும் இடராய் விடும், அவசரம் கூடாது. வித்தின்றி சம்பிரதம் இல், முதலின்றி வினையில்லை. விண்ணியங்கும் ஞாயிற்றை கை மறைப்பார் இல், புகழுடையவரை பழித்தல். விண்டற்கு விண்டல மருந்து, நட்பை மறந்தவர். வாழைக்காய் உப்புரைத்தல் இல், மறவர் மாண்பு. வாயுறை புற்கழுத்தில் யாத்து விடல், இறப்பவரை வருத்துதல். வாடிய கண்ணும் பெருங்குதிரை யாப்புள் வேறாகிவிடும், குதிரையும் வள்ளலும். Thank you. இந்த வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு LEARNING_CORNER-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.